ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கடகராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கடக ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் சற்றே நிறுத்தி அவசரப்படாமல் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறது. இந்த வார்த்தைகள் எதிர்காலத்தை கணிக்க அல்ல, நாளை என்ன நடக்கும் என்று சொல்ல அல்ல. நீங்கள் இதுவரை வாழ்ந்து வந்த வாழ்க்கையை, நீங்கள் உள்ளுக்குள் சுமந்து வந்த உணர்ச்சிகளை, நீங்கள் சொல்லாமல் தாங்கிய பொறுப்புகளை நினைவூட்டுவதற்காகத்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கியிருக்கிறது. இது இன்னொரு வருடம் ஆரம்பித்த செய்தி மட்டும் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை நம்பி வந்த கடக ராசிக்காரர்களே, நீங்கள் கனவுகளை விரும்புகிறவங்க அல்ல, நீங்கள் கற்பனையை விரும்புகிறவங்க அல்ல, நீங்கள் உணர்ச்சியின் உண்மையை விரும்புகிறவங்க. வார்த்தைகள் அழகாக இருக்க வேண்டும், வாழ்க்கை நிலைத்திருக்க வேண்டும், அதுதான் உங்கள் ஆசை. அதனால தான் இந்த ஒரு கேள்வி உங்கள் மனதுக்குள் பல முறை எழுந்திருக்கும். நான் இவ்வளவு தியாகம் பண்ணியும் இவ்வளவு பொறுப்பெடுத்தும் என் வாழ்க்கை ஏன் சுலபமா மாறல? இங்கதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை மெதுவாக சொல்லுகிறது. அவர்கள் சொல்வது நடக்காது, நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டும். இந்த வார்த்தை கடினமாக தோன்றலாம், ஆனால் இது தண்டனை இல்லை, இது ஒரு உண்மை, இது ஒரு பொறுப்பு. கடகராசிக்காரர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் எதிர்காலத்தை எழுதி கொடுத்து விடாது. அது முன்கூட்டியே உங்களுக்கெல்லாம் சொல்லிவிடாது. பிரபஞ்சம் கணிப்பு தராது, பிரபஞ்சம் பிரதிபலிப்பை தரும். நீங்கள் எவ்வளவு தியாகம் செய்கிறீர்களோ அதே அளவுக்கு சுமையையும் உங்களிடம் திருப்பி வைக்கும். நீங்கள் எவ்வளவு உணர்ச்சியோடு வாழ்கிறீர்களோ அதே அளவுக்கு உங்களிடம் வரும். நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் காட்டிய அக்கறை, நீங்கள் சொல்லாமல் தாங்கிய வலிகள், நீங்கள் தவிர்த்த உரையாடல்கள், நீங்கள் உங்களை மறந்து செய்த தியாகங்கள், இதையெல்லாம் சேர்த்துதான் உங்களுடைய நாளைய வாழ்க்கை மௌனமாக உருவாகிறது. கடக ராசிக்காரர்களே, இப்போது ஒரு ஆழமான கேள்வி. இதுவரை உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்காக நீங்கள் உங்களை பின்னுக்கு தள்ளி இருக்கிறீர்கள்? உங்கள் ஆசைகளை, உங்கள் ஓய்வை, உங்கள் மன அமைதியை, உங்கள் நேரத்தை இப்போ அவங்களுக்கு தேவையாய் இருக்கு என்று சொல்லி எத்தனை தடவை உங்களை மறந்திருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உங்களை பாராட்டினார்களா அல்லது அதை இயல்பாக எடுத்துக்கொண்டார்களா? காலம் மாறிய போது, உங்களுக்கு தேவை வந்தபோது அவர்கள் எங்கே இருந்தார்கள்? கடக ராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பீர்கள். பாதி உணர்ச்சி உங்களுக்கு பிடிக்காது. கணக்கு பார்த்து உறவாடும் பழக்கம் உங்களிடம் இல்லை. அதனால்தான் உங்கள் உணர்ச்சி காயப்படும் போது அது லேசாக இருக்காது, அது ஆழமாக உடைக்கும். நீங்கள் யாரையும் காயப்படுத்தவில்லை, ஆனால் பலமுறை நீங்கள் நீங்களே காயப்பட்டீர்கள். சிலர் உங்கள் அக்கறையை உரிமையாக எடுத்துக்கொண்டார்கள். சிலர் உங்கள் மௌனத்தை பலவீனமாக நினைத்தார்கள். சிலர் உங்கள் தியாகத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த நேரங்களில் நீங்கள் சத்தம் போடவில்லை, குரல் உயர்த்தவில்லை, அமைதியாக இருந்தீர்கள். ஆனால் அந்த அமைதி உங்கள் மனதுக்குள் எத்தனை கேள்விகளை உருவாக்கியது தெரியுமா? நான் இவ்வளவு அக்கறை காட்டியது தவறா? நான் எல்லாருக்காக வாழ்ந்ததால் தான் என் வாழ்க்கை நின்று போச்சா? நான் கொஞ்சம் கடினமாய் இருந்தா வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்குமா? இந்த கேள்விகள் ஒரே நாளில் வரவில்லை. பல இரவுகளில் மௌனமாக உங்களை சுற்றி வந்திருக்கிறது. இங்கேதான் பிரபஞ்சத்தின் அடுத்த உண்மை. பிரச்சனை கிரகங்களில் இல்லை, பிரச்சனை நேரத்தில் இல்லை, பிரச்சனை இந்த வாழ்க்கை மாதிரியில். அக்கறை, தியாகம், பொறுப்பு, மௌனம், அதற்கு பிறகு சோர்வு, மன அழுத்தம், உறவு தளர்வுக்குள் தனிமை, மீண்டும் எல்லா புதுசா தொடங்கணும் என்ற நிலை. இந்த சுழற்சி உங்க வாழ்க்கையில் எத்தனை வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த சுழற்சியை கேள்வி கேட்கும் வருடம். பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் மெதுவாக கேட்கிறது. இன்னும் எல்லோருக்காக வாழப் போகிறாயா, இல்லை உன்னை சேர்த்து கொண்டு வாழத் தொடங்கப் போகிறாயா? இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள், இந்த வீடியோ இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை அல்ல. கடகராசிக்காரர்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத வலி இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் நன்றாகவே அறிந்திருக்கிறது. இதுதான் தொடக்கம். ஜோதிடத்தை நீங்கள் வந்து ரொம்பவே நம்பக்கூடாதுங்க. பிரபஞ்சம் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் நம்பணும். உங்களை இழக்காமல் வாழ கற்றுக்கொள்ளும் தொடக்கம். உங்கள் வாழ்க்கை புதிய கோணத்திலே பார்க்க வைக்கும் தொடக்கம். ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லை. உங்கள் வாழ்க்கையை நிதானமாக கவனித்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் பலவீனமானவர்கள் அல்ல, ஆனால் உங்கள் உணர்ச்சிகள் ஆழமானவை. அந்த ஆழமே உங்கள் மிகப்பெரிய பலமும் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வரும் சிக்கல்களின் காரணமும் ஆகிறது. நீங்கள் எதையும் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். மனிதர்களையும் உறவுகளையும் பொறுப்புகளையும் எல்லாவற்றையும் மனதோடு இணைந்தே பார்த்தவர்கள். உங்கள் மனநிலை மற்ற ராசிகளிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டது. நீங்கள் முடிவெடுப்பதற்கு முன் அது யாரை பாதிக்கும், யாருக்கு வலியை தரும், யாருக்கு பயன் இருக்கும் என எல்லா வகையிலும் யோசிப்பீங்க. இந்த யோசனை மனிதநேயம் கொண்டது. ஆனால் அதே யோசனை பல நேரங்களில் உங்களை உங்களுக்கே எதிரியாக மாற்றுகிறது. நீங்கள் உங்களுக்காக எடுக்க வேண்டிய முடிவுகளையும் பிறருக்காக தள்ளி வைப்பது உங்கள் இயல்பு. கடகராசிக்காரர்களே, நீங்கள் ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவீர்கள். சந்தேகம் வைத்து பழகும் பழக்கம் உங்களிடம் இல்லை. ஒருவர் உங்களுக்கு நெருக்கமானவர் ஆகிவிட்டால் அவரின் நல்லதும் கெட்டதும் உங்களின் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் உறவுகளில் சிறிய மாற்றங்கள் கூட உங்களை அதிகமாக பாதிக்கிறது. மற்றவர்களுக்கு சாதாரணமாக தோன்றும் விஷயம் உங்களுக்கு பல நாட்கள் தூங்க விடாத சுமையாக மாறுகிறது. உங்கள் வாழ்க்கை சுழற்சியை நினைத்து பாருங்கள். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக இருக்கும். குடும்பம், வேலை, உறவுகள் எல்லாம் ஓரளவு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உழைப்பீர்கள், தியாகம் செய்வீர்கள், யாரும் கேட்காமலே பொறுப்புகளை எடுத்துக்கொள்வீர்கள். அந்த நேரத்தில் எல்லோரும் உங்களை நம்புவார்கள். இவன் இருக்கான், இவன் பார்த்துக்குவான் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கும். அந்த நிலையில்தான் மெதுவாக சோர்வு தொடங்கும். நீங்கள் எல்லாவற்றையும் தனியாக சுமப்பது தெரிய வரும். உங்களுக்கே தேவையான ஓய்வு கிடைக்காது. உங்களுக்கே பேச வேண்டிய வழி பேசப்படாது. ஆனால் நீங்கள் எதையும் வெளியே சொல்ல மாட்டீர்கள். இப்போ சொன்னா அவர்களுக்கு கஷ்டமாய் இருக்கும் என்று உங்களை தடுத்து நிறுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் வெளியே சிரிப்பீர்கள், ஆனால் உள்ளுக்குள் அமைதி இல்லாமல் போகும். அந்த நேரத்தில் நீங்கள் உதவி கேட்க மாட்டீர்கள். காரணம், நீங்கள் உதவி கேட்பதை பலவீனமாக நினைக்கவில்லை. ஆனால் பிறரை சுமையாக்க கூடாது என்று நினைப்பீர்கள். நான் தான் சமாளிக்கணும் என்ற எண்ணம் உங்களை தனிமையில் நிறுத்திவிடும். அந்த தனிமைதான் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வரும் ஒரு முக்கியமான கட்டம். சில காலம் கழித்து நீங்கள் சோர்வடைவீர்கள். மனசு நிறைய தாங்க முடியாமல் போகும். அப்பொழுது சில உறவுகள் தளரும். சிலர் உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகுவார்கள். அந்த விலகல் உங்களை மிகவும் பாதிக்கும். ஏனெனில் நீங்கள் அவர்களை விட்டுவிடவில்லை, அவர்கள்தான் உங்களை விட்டுவிடுவார்கள் என்ற உணர்வு வரும். அதற்கு பிறகு மீண்டும் ஒரு தொடக்கம். இந்த முறை நான் கொஞ்சம் மாறணும், இந்த முறை எல்லாம் சரியா பண்ணணும் என்ற உறுதி, மீண்டும் பொறுப்புகள், மீண்டும் தியாகம், மீண்டும் அக்கறை. இதுதான் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடக்கும் சுழற்சி. இங்கே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது கிரகங்களால் மட்டும் உருவானது அல்ல, இது உங்கள் வாழ்க்கை முறை. நீங்கள் எல்லாவற்றையும் மனதோடு எடுத்துக்கொள்வது, எல்லாருக்கும் பொறுப்புணர்வை எடுத்துக்கொள்வது, உங்களை பின்புறம் தள்ளி வைப்பது, இந்த மூன்றும் சேர்ந்துதான் இந்த சுழற்சியை உருவாக்குகிறது. பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்றால் அது உங்களுக்கு சூழல்களை உருவாக்குகிறது. அந்த சூழலை நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் பின் என்பதை பார்த்து அதே மாதிரியான பாடங்களை மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருகிறது. ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தால் ஒரே மாதிரியான வழிகள் தான் திரும்ப வரும். கடகராசிக்காரர்களே, உங்கள் பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்கள் நல்ல மனிதராக இருக்கிறது அல்ல. உங்கள் பிரச்சனை உங்களை நீங்கள் மறந்து நல்ல மனிதராக இருப்பது. இந்த உண்மையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மெதுவாக ஆனால் உறுதியாக உங்களுக்கு உணர வைக்கும். இந்த வருடம் உங்களை வெளியிலிருந்து மாற்றாது, ஆனால் உங்களுக்குள் ஒரு கேள்வியை எழுப்பும். நான் எல்லாருக்காக வாழணுமா அல்லது எனக்கான எல்லாத்தையும் வைத்து கொள்ளலாமா? எல்லா எல்லையையும் வகுத்து கொள்ளலாமா? இந்த கேள்விகளுக்கான பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கப் போகிறது. இதுதான் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை முறை விளக்கம். இது எதிர்கால கணிப்பு அல்ல. இதில் நீங்கள் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கே காட்டும் உண்மை. கடக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் விதமே கொஞ்சம் வேறுபட்டது. எல்லாம் சரியாக போகிறது என்று நீங்கள் நினைக்கின்ற தருணத்தில்தான் திடீரென்று ஒரு சுமை வந்துவிடும். குடும்பம் சற்று சமநிலையில் இருக்கும், வேலை ஓரளவு சீராக நடக்கும், உறவுகளும் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில்தான் வாழ்க்கை உங்களை மெதுவாக சோதிக்க ஆரம்பிக்கும். அந்த சோதனை வெளியில சத்தமாக தெரியாது, பெரிய விபத்து போல வராது. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கனமாக உருவாகும். யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு பதட்டம், ஏதோ சரியில்லை என்ற உணர்வு, காரணம் தெரியாமல் மனசு கலங்கும். அந்த உணர்வை நீங்கள் புரிந்து கொள்ளும் முன்பே பொறுப்புகள் கூட ஆரம்பிக்கும். உதவி கேட்கலாம் என்றால் மனம் ஒப்புக்கொள்ளாது. காரணம், நீங்கள் மற்றவர்களுக்காக சுமையாவதை கூட விரும்பாதவர்கள். நான் தான் சமாளிக்கணும், என்னால் முடியும் என்று உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக் கொள்வீர்கள். இந்த சமாதானம் தான் கடகராசிக்காரர்களை அதிகமாக சோர்வடைய செய்கிறது. இந்த நேரத்தில் தான் இன்னொரு உண்மை வெளிப்படும். நீங்கள் யாரை நம்பினீர்களோ, யாரிடம் மனம் திறந்தீர்களோ அவர்கள் மெதுவாக மௌனமாகி விடுவார்கள். அவர்கள் உங்களை ஏமாற்றியதாக கூட தோன்றாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காது. அந்த மௌனம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். கடகராசிக்காரங்களே, நீங்கள் உதவி செய்யும் போது கணக்கு பார்ப்பவர்கள் அல்ல. ஆனால் கஷ்டம் வரும்போது நான் யாருக்காக எல்லாம் இவ்வளவு செய்தேன் என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். அந்த கேள்விக்கு உடனே பதில் கிடைக்காது. அதனால் தான் அந்த வலி இன்னும் ஆழமாகும். இரவு நேரங்களில் உங்கள் மனம் அதிகமாக வேலை செய்யும். எல்லாம் தூங்கும் நேரத்தில்தான் உங்கள் நினைவுகள் விழித்து கொள்ளும். நடந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப மனதில் ஓடும். நான் ஏதாவது தவறு செய்தேனா? நான் இன்னும் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்க வேண்டுமா? எல்லாருக்காக இவ்வளவு தாங்கியது சரியா என்ற கேள்விகள் தூங்க விடாது. இந்த நேரங்களில் பிரபஞ்சம் மௌனமாக இருக்கும். எந்த பதிலும் வராது, எந்த சைகையும் தெரியாது. அதுதான் கடகராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய சோதனை. காரணம், நீங்கள் பதில்களை உணர்ச்சியோடு தேடுபவர்கள். ஆனால் அந்த நேரத்தில் உணர்ச்சிக்கு பதில் கிடைக்காது. அந்த மௌனம் தண்டனை அல்ல, அது ஒரு பயிற்சி. பிரபஞ்சம் உங்களை கேள்வி கேட்க வைக்கிறது. நீ எல்லாரையும் காப்பாற்ற முயற்சி செய்தா, இப்போ உன்னை யார் காப்பாற்றுவார்கள்? இந்த கேள்விக்கு வெளியில இருந்து பதில் வராது. அந்த பதில் உங்களுக்குள் இருந்துதான் வர வேண்டும். கடகராசிக்காரங்களே, இந்த சோதனை காலத்தில் நீங்கள் ஒரே விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அக்கறை காட்டுவது தவறு அல்ல, ஆனால் உங்களை மறந்து அக்கறை காட்டுவதுதான் பிரச்சனை. இந்த உண்மை மெதுவாக உங்களுக்குள் புதி புதியா புதுசா ஒரு உணர்ச்சியை தூண்ட ஆரம்பிக்கும், பதியவும் ஆரம்பிக்கும். சில உறவுகள் இந்த காலத்தில் உடையும், சில தொடர்புகள் குறையும், சிலர் உங்களை புரியாமல் விலகுவார்கள். இது உங்களை தண்டிக்க அல்ல, உங்களை இலகுவாக்க. நீங்கள் சுமந்த தேவையில்லாத பாரங்களை மெதுவாக கழற்றுவதற்காக. இந்த சோதனை காலம் உங்களை பலவீனமாக மாற்றாது, மாறாக உள்ளுக்குள் உறுதியை உருவாக்கும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் மனதோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர ஆரம்பிப்பீர்கள். எதை தாங்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்ற தெளிவு உருவாகும். கடகராசிக்காரங்களே, இந்த கஷ்ட காலம் நீண்ட காலம் இருக்காது. ஆனால் அது உங்களை ஆழமாக மாற்றும். வெளியில உங்கள் வாழ்க்கை பெரியதாக மாறவில்லை போல தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு புதிய மனிதர் உருவாக ஆரம்பிப்பார். அந்த மனிதர்தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நடத்தப் போகிறார். இதுதான் கடகராசிக்காரர்களுக்கான சோதனை காலத்தின் உண்மை. இது முடிவல்ல, இது தயாரிப்பு. அடுத்த கட்டத்திற்கு உங்களை தயார் செய்யும் பிரபஞ்சத்தின் அமைதியான வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி. கடகராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வெளியில பெரிய சத்தம் போட்டு வரப்போறதில்லை. இது திடீர் பணவரவு, திடீர் உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம் என்று மற்றவங்க பேசுகிற மாதிரி ஒரு வருடம் அல்ல. ஆனால் இந்த வருடம் உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மெதுவாக உருவாக்கும். அந்த மாற்றம் வெளியில உடனே தெரியாது. ஆனால் நீங்கள் தான் அதை முதலே உணர்வீர்கள். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உணர்ச்சியின் அடிப்படையில் தான் நடத்தி வந்திருக்கிறீர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் மனசு என்ன சொல்கிறது என்பதை பார்த்து முடிவெடுத்தவர்கள் நீங்கள். அந்த மனசு பல நேரங்களில் சரியாக வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் அதே மனசு உங்களை அதிகமாக சோர்வடைய செய்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இடத்துல ஒரு சமநிலையை கொண்டு வருகிறது. இந்த வருடம் உங்களுக்கு முதல்ல புரிய வைக்கின்ற உண்மை என்னவென்றால், எல்லாவற்றையும் தாங்குவதுதான் அன்பு அல்ல, எல்லாருக்காகவும் சுமப்பதுதான் பொறுப்பு அல்ல. சில நேரங்களில் உங்களை பாதுகாப்பதுதான் மிகப்பெரிய அன்பு. இந்த உண்மை மெதுவாக உங்கள் மனதில் பதிய ஆரம்பிக்கும். கடகராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும். சில உறவுகள் தானாகவே தளரும். சில பேசுதல்கள் குறையும். சில பழைய பழக்கங்கள் உங்களிடமிருந்து விலகும். இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இது இழப்பு அல்ல, இது சீரமைப்பு. இதுவரை நீங்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக இடம் கொடுத்தீர்களோ அந்த இடத்தை இனிமேல் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டீர்கள். யார் உண்மையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும், யார் வெறும் பழக்கம் மட்டுமே என்று தெளிவு வரும். இந்த தெளிவுதான் உங்களை உள்ளுக்குள் வலிமையானவராக மாற்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கடினமாக மாற்ற வரவில்லை, உங்களை மனமாக மாற்ற வரவில்லை. ஆனால் உங்களை எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய மனிதராக இருந்து உங்களை மதிக்கும் மனிதராக மாற்ற வருகிற ஆண்டு இது. நீங்கள் எல்லாருக்கும் உடனே பதில் சொல்ல மாட்டீர்கள், எல்லாவற்றிற்கும் உடனே ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். சில விஷயங்கள் மௌனம்தான் உங்கள் பதிலாக இருக்கும். அந்த மௌனம் உங்களை தூரமாக்காது, மாறாக உங்களை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் யார், புரியாதவர்கள் யார் என்பதை தெளிவாக காட்டும். இந்த வருடத்திலேயே நீங்கள் முதன் முறையாக எனக்கு இது சரியில்லை என்று சொல்வதற்கான தைரியத்தை பெறுவீர்கள். இது சண்டையோடு இருக்காது, இது அமைதியோடு இருக்கும். பண விஷயத்துல இந்த வருடம் மெதுவான முன்னேற்றமாக இருக்கும். பெரிய திடீர் லாபம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பணத்தை பற்றி பார்ப்பது மாறும். உணர்ச்சியால் செலவு செய்வது குறையும். தேவையற்ற பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பீர்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிலைத்த தன்மை உருவாகும். கடகராசிக்காரங்களே, இந்த வருடம் உங்களுக்கு கோபத்தை கற்றுக் கொடுப்பதில்லை, தெளிவை கற்றுக் கொடுக்கிறது. முன்பு போல உள்ளுக்குள் பழியை சேர்த்து வைத்து வெடிக்க மாட்டீர்கள். இது எனக்கு தேவையா, இது என் மன அமைதியை பாதிக்குமா என்ற கேள்விகள் அடிப்படையில் முடிவெடுப்பீங்க.
வேகம் குறையும், ஆனால் ஆழம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் அவை திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையை உடைக்காது. நீங்கள் பிடிக்கும் பாதைகள் மெதுவாக இருக்கும், ஆனால் அவை உங்களை சோர்வடைய செய்யாது. இப்போது பிரபஞ்சம் சொல்லும் மிகப்பெரிய உண்மை இதுதான். உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் முதலில் உங்கள் எல்லைகள் மாற வேண்டும். உங்கள் அன்பு குறைய வேண்டிய அவசியமில்லை, ஆனால் அந்த அன்பு யாருக்கு, எவ்வளவு, எந்த அளவில் என்பதில் தெளிவு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை கட்டாயப்படுத்தாது, உங்களை பயமுறுத்தாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய உணர்வை உங்களுக்குள்ள உருவாக்கும். நான் இப்போ என்னை இழக்காமல் வாழ ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற உணர்வு. அந்த உணர்வு தான் இந்த வருடத்தின் உண்மையான பரிசு. வெளியில யாருக்கும் தெரியாமல் உங்கள் உள்ளுக்குள் நடக்கும் இந்த மாற்றம்தான் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல போகிறது. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி. நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் சக்சஸுங்க, நீங்கள் புறக்கணித்தால் கடகராசிக்காரர்களை இப்போது நாம் இந்த முழு பயணத்தின் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். இதுவரை நீங்கள் கேட்ட வார்த்தைகள், உணர்ந்த உண்மைகள், உங்களுக்குள் எழுந்த நினைவுகள் எல்லாம் இப்போது ஒரு இடத்தில் வந்து நிற்கிறது. இந்த பகுதி எதிர்காலத்தை பற்றி கனவு பேசுவதற்காக இல்லை. இது உங்கள் வாழ்க்கையின் முன் இரண்டு பாதைகளை வைத்து தேர்வு முழுக்க முழுக்க உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லும் பகுதி. நீங்கள் இதை பின்பற்றினால் மாற்றம் ஒரே நாளில் வெளியில் தெரியாது, பெரிய சத்தம் இருக்காது, யாரும் உடனே கவனிக்க மாட்டார்கள். ஆனால் அந்த மாற்றம் உங்களுக்குள் மிகவும் ஆழமாக நடக்கும். முதலில் நீங்கள் உணரப்போகும் விஷயம்தான் எல்லாவற்றிற்கும் பொறுப்பேற்க வேண்டியவன் இல்லை என்ற நிம்மதி. இதுவரை நீங்கள் குடும்பம், உறவுகள், மற்றவர்களின் உணர்ச்சிகள், அவர்களின் வாழ்க்கை என்று எல்லாவற்றையும் உங்கள் தோளில் சுமந்திருந்தால் இனிமேல் அந்த சுமை மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் செய்து கொடுக்க வேண்டிய மனிதராக இல்லாமல் உங்களை மதிக்கும் மனிதராக மாற ஆரம்பிப்பீர்கள். இதற்காக நீங்கள் யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. எல்லைகளை வரைய ஆரம்பித்ததும் மரியாதை தானாகவே உருவாகும். முன்பு போல் யாராவது உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அது இனிமேல் உங்களை உடைக்காது. காரணம், நீங்கள் உங்கள் மதிப்பை வெளியே தேடமாட்டீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் மெதுவாக குறையும். அந்த இடத்தில்தான் உண்மையான மரியாதை பிறக்கும். சிலர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகலாம், ஆனால் அதற்கு பதிலாக உங்களை உண்மையாக மதிக்கும் சிலர் மட்டுமே உங்கள் அருகில் நிலைத்திருப்பார்கள். அதனால பார்த்து பக்குவமாக நடக்க பழகிக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.